நம்முடைய கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு நம்முடைய கழகத்தினுடைய போர்படை தளபதியும் கேப்டனின் நிழலுமாக இருக்கின்ற கழக துணை செயலாளர் அன்பு சகோதரர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பார்த்தசாரதி அவர்களை தலைமையேற்று கண்டன உரையாற்றுமாறு கோவை ஒருங்கிணைந்த மாவட்ட கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொண்டு, இப்பொழுது காந்திபுரம் பகுதி கழகினுடைய பொறுப்பாளர் செந்தில்குமார் அவர்கள் வரவேற்புரையாற்றுவார்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய எங்கள் குல தெய்வமுமான கேப்டன் அவர்களின் நல்லாசியுடனும் எங்களை சிறப்பானதொரு வழி நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களது அன்னையார் அவர்களின் ஆசியுடனும் இந்த மதிய வேளையிலே இங்கே வந்திருக்கின்ற மாநில முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எங்கள் ஆருயிர் அண்ணன் பார்த்தசாரதி அண்ணன் அவர்களையும், இங்கே வருகை தந்திருக்கின்ற மாநகர மாவட்டத்தினுடைய செயலாளர் அருமை அண்ணன் செங்கை சந்துரு அண்ணன் அவர்களையும், வடக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் அருமை அண்ணன் சண்முக வடிவேல் அண்ணன் அவர்களையும், மற்றும் தெற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் ஜெகன் அவர்களையும், மற்றும் மாநில மாவட்டத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளையும், தொண்டர்கள் அனைவரையும், அனைத்து மகளிர் அணி நிர்வாகிகள் அனைவரையும் வருக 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 என அன்புடன் அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
அடுத்து வடக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் சண்முக வடிவேல்.
நாம் சுவாசிக்கின்ற உயிர் மூச்சாம் இதய தெய்வம் கேப்டன் அவர்களின் பொற்பாதங்கள் தொட்டு வணங்கி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் அன்னியா அவர்களின் வழிகாட்டுதலின்படி தமிழகம் என்றும் தமிழக அரசை கண்டித்து நடைபெறக்கூடிய கோவை மாவட்டத்தின் சார்பாக தேமுதிக சார்பாக நடைபெறும் மின்கட்டண உயர்வை கண்டித்தும் அரிசி பாமாயில் தட்டுப்பாடை தவிர்க்க வேண்டி கர்நாடக அரசு காவிரி நீர் திறக்க கோரியும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் அண்ணன் கழக துணைச் செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பார்த்தசாரதி அண்ணன் அவர்களின் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள மாநகர மாவட்டத்துடைய செயலாளர் அண்ணன் சிங்கை சந்து அவர்களே மற்றும் அனைத்து மாவட்ட கழகத்தினுடைய மாவட்ட கழக அவைத்தலைவர்களே, பொருளாளர்களே, துணைச் செயலாளர்களே, செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களே மற்றும் அணி சார்ந்த அனைத்து நிர்வாகிகளே, தொழிற்சங்க நிர்வாகிகளே, மகளிர் அணி நிர்வாகிகளே, பகுதி ஒன்றிய நகர பேரூராட்சி ஊராட்சி வட்ட கிளைக்கழக செயலாளர்களே மற்றும் அனைத்து நிர்வாகிகளே, அணி நிர்வாகிகளே, உங்கள் அனைவரையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தாக நம்ம சிம்மாசனம் கேப்டன் அவர்களை சிம்மாசனம் படத்தை கேப்டனை 3 இடத்திலே நடிக்க வைத்த அன்பு சகோதரர் சிம்மாசனம் படத்தினுடைய இயக்குனர் அன்பு சகோதரர் ஈஸ்வரன் அவர்கள் இப்பொழுது
அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் முழுதும் தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டமாக, மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமாக இன்று தமிழ்நாடு முழுக்க நடந்து கொண்டிருக்கிறது. நமது மாவட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற அன்பு உடன்பிறப்பு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், கழகத்தினுடைய செயலாளர், துணை செயலாளர் பார்த்தசாரதி அவர்களுக்கு மற்றும் மேடையில் இருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் வணக்கம். நேரம் அதிகமானபடியால் எனக்கு பேச வாய்ப்பளித்தார்கள். இருந்தும் நிறைய பேர் பேச வேண்டியிருக்கிறது. பார்த்தசாரதி அவர்கள் பேச வேண்டியிருப்பதால் வழிவிட்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு நம்முடைய கழகத்தினுடைய போர்ப்படை தளபதி அருமை அண்ணன் கழகத்தினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பார்த்தசாரதி அவர்களை இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்துவதற்காக அனுப்பிய எங்களுடைய கழகத்தினுடைய காவல் தெய்வம் அன்னியார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நாடு குட்டிச்சவராய் போய் பல வருடங்கள், 3 வருடங்கள் ஆகிப்போட்டது. இன்னும் ஒரு 2 வருடங்கள் நமக்கு மிகப்பெரிய எதிர்காலம். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தொண்டர்கள் நமக்கு அனைவருக்கும் இருக்கிறது என்பதை நன்கு அறிவோம். அந்த அடிப்படையிலே நீங்கள் அனைவரும் கடுமையாக பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். எங்களது தலைவர் சிலையை வைப்பதற்காக அனுமதி பல நாட்களாக கேட்ட பொழுதும் கூட எங்களை நீங்கள் புறக்கணித்தீர்கள். இறுதியாக சப் கலெக்டரிடம் என்று அந்த அறிக்கையை கொடுக்க சொன்னீர்கள். அது எங்களுக்கு ஒரு நஷ்டமாக இருந்தாலும் அடுத்ததாக கள்ளச்சாராயம் மிகப்பெரிய அளவிலே இந்த நாட்டையில் இந்தியாவையே உலுக்கியது. அந்த கள்ளச்சாராயத்திற்கு கழகத்துடைய அந்நியார் அவர்கள் ஆணைப்படி உங்களிடம் மனு கொடுக்க வந்தால் எங்களை உள்ளே அனுமதிப்பதற்கே 3 மணி நேரம் எங்களை வேண்டும் என்று மாவட்ட செயலாளர் என்னையும் சண்முகவடியையும் மற்றும் நிர்வாகிகளும் காக்க வைத்து கடைசியாக எங்களுடைய போட்டோகிராஃபரை உள்ளே அனுப்பாமல் புகைப்படம் எடுக்கக்கூடாது என்று சொன்ன மாவட்ட ஆட்சித்தலைவரை இங்கே நாங்கள் கடுமையாக கண்டிருக்கின்றோம். பத்திரிகையாளர்கள் இதே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே என்ன வேணுமோ கிடைக்கும், புடவை வேணா புடவை கிடைக்கும், அதுபோக பான் மசாலா உட்பட அங்கே விற்கின்றார்கள். கடை போட்டு இன்றைய தினமலர் பத்திரிகையிலே செய்தியாக வந்திருக்கின்றது. கடை போட்டு வியாபாரம் பண்றாங்க. அதற்கு எப்படி மாவட்ட ஆட்சித்தலைவர் அனுமதி தரலாம்? முதலான அந்த நடவடிக்கையை நீங்கள் உடனடியாக எடுக்கும் என்று தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். எங்கள் இயக்கம் சாதாரண இயக்கம் அல்ல. மூன்று பெரும் முக்கிய கட்சிகளிலே மூன்றாவதாக அங்கீகரிக்கப்பட்ட தேசிய முற்போக்கு திராவிட கழகம். உண்மையான நேர்மையான விசுவாசத்தை கண்ட ஒரே இயக்கம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். ஆகவே நாங்கெல்லாம் பார்க்கறதுக்கு ஏழை ஜாதிகளாக இருப்போம், ஆனால் கோழை ஜாதிகள் இல்லை என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். தயவு செய்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு என்று ஒரு அடையாளம் இருக்கின்றது. எங்களுக்கு பின்னால் கழகத்தினுடைய காவல் தெய்வமாக இன்றைய நேரம் மக்கள் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இதய தெய்வம் கேப்டன் அவர்கள் இருக்கின்றார்கள். எங்களுடைய கழக பொதுச்செயலாளர் அன்னியார் இருக்கிறார்கள். கவனத்தில் கொண்டு எங்களை நீங்கள் மதிக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவரை கேட்டுக்கொண்டு அடுத்ததாக இந்த கண்டன உரையை ஆற்றுவதற்காக தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற அன்பு சகோதரர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் பார்த்தசாரதி அவர்களை கண்டன உரை ஆற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.